கும்பராசிக்காரர்களே, மிகப்பெரிய சொத்து சேர்க்கும் காலம், வருமானம் பெருகப் போகிறது. அதாவது கும்பராசிக்காரர்கள் பிறந்த முதல் நாளிலிருந்தே வேறு யாருக்கும் ஒத்தவர்களாக இருக்க மாட்டார்கள். அவர்களின் எண்ணங்கள் வானத்தில் நட்சத்திரங்களாக ஒளிரும். சமூகத்தில் எங்கு சென்றாலும் அவர்தான் மாற்றத்தை கொண்டு வரப்போகிறார் என்ற உணர்வு பிறருக்கு உண்டாகும். முன்னேற்றத்தை நோக்கி அசைந்து போகும் மனம், பழைய சடங்குகளையும் சுவடுகளையும் முறியடிக்க விரும்பும் துணிச்சல் இவர்களிடம் நிரம்பி உள்ளது. உலகத்தை தன் பார்வையில் மாற்ற ஆசைப்படும் கும்பராசி ஒரே நேரத்தில் புதுமையின் தாய், சுதந்திரத்தின் சின்னம், உண்மையின் குரல். மேலும் மற்றவர்களைப் போல அவர்களின் மூளை இயங்காது. யாரும் நினைக்காத எண்ணங்களை மிக எளிதில் உருவாக்கும் திறமை இவர்களுக்கே ஒன்று. பலருக்கும் சாத்தியமில்லாதது என்று தோன்றுவது இவர்களுக்கு அடுத்த திட்டமாக மாறும். விஞ்ஞானம், தொழில்நுட்பம், விண்வெளி, சமூக மாற்றம், கண்டுபிடிப்புகள் இவை எங்கும் கும்பராசியின் கையொப்பம் இருக்கும். உண்மையை தேடி உலகை ஆராய அறிவை வெற்றி கொள்வதே இவர்களின் உள்ளார்ந்த தீ. அதே போல கட்டுப்பாடுகள் இவர்களுக்கு சங்கிலிகள், நியாயமற்ற தட்டிக்கேடுகள் இவர்களுக்கு தாங்க முடியாதவை. அவர்களுடைய உறவுகளிலும் கூட இடைவெளி, தனித்தன்மை தேவை. அவர்களை மிரட்டி கட்டி கட்டுப்படுத்த முயன்றால் அவர்கள் ஒளிந்து விடுவார்கள், மாறுபட்டு விடுவார்கள், தூரமாகி விடுவார்கள். அவர்களின் இதயம் நீலவானம் போல விரிந்தது, யாரையும் தடுத்து நிறுத்தாதது. ஆனாலும் காயப்படுத்தும் நிலையாகவும் இல்லை. கும்பராசிக்காரர்கள் தன் வினை பேச்சாளர்கள் அல்ல, சமூக நலனை நோக்கி செயல்படுபவர்கள். ஒன்றுபட்டு வளர்வது எப்படி, சமத்துவம் எப்படி, ஒவ்வொருவரும் சுதந்திரமாக இருக்க என்ன செய்யலாம், இத்தகைய கேள்விகளின் விடைகளை தேடும் பணிகள். அன்பை பகிர்வதிலும் உதவ முனைவர்களாக இருப்பதிலும் அவர்கள் செய்யும் செயல்களில் நான் என்ற அங்கீகாரம் இல்லை, எப்போதும் நாம் என்ற உண்மை மட்டும். அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்களின் காதல் ஒரு புதிர். அவர்கள் அன்பு கொடுப்பார்கள், ஆனால் அதிகமாக பற்றி கொள்ள மாட்டார்கள். அவர்கள் கவலைப்படுவார்கள், ஆனால் வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள். அவர்களின் காதல் சிந்தனை சார்ந்தது, நட்பே முதன்மை. உண்மையிலேயே புரிந்தவர்களுக்கு முழு மனமும். ஆனால் ஒருவர் இவர்களின் உள்ளத்தை திறக்க வைத்துவிட்டால் அவர்களை விட விசுவாசமாக நேசிப்பவர் யாருமே இல்லை. யாரும் செய்யாத பாதையை தேர்வு செய்வார்கள். ஒரே மாதிரி வேலைகள் இவர்களுக்கு மரணம் போல இருக்கும். சிறந்த துறைகள் ஆராய்ச்சி, தொழில்நுட்பம், மென்பொருள், எந்திரவியல், விண்வெளி, சமூக நலன் அமைப்புகள், மீடியா, தகவல் பரவல், புதுமை நிறுவனங்கள், உளவியல் ஆலோசனை. அவர்களின் தொழில் பயணம் நிறுத்தமே இல்லா புதுப்பிப்பு. அது மட்டுமில்லாமல் உணர்ச்சிகளை மறைப்பது, பிடிவாதமான சிந்தனை, நெருங்கிய உறவுகளில் தூரம் உருவாக்குதல், சுதந்திரத்தை பெயரிட்டு தனிமையை தேர்வு செய்வது, இவற்றை கட்டுப்படுத்தினார் என்றால் அவர்கள் சமநிலை மனிதனாக வெற்றி உச்சத்திற்கு செல்வார்கள். கும்பராசிக்காரர்கள் பிறந்ததே மாற்றத்திற்காக, வாழ்வதே புதுமைக்காக, செயல்படுவதுமே மனித குல முன்னேற்றத்திற்காக.
மேலும் ஒருவரிடம் நாளை உலகமே மாறாதா என கேட்பார்கள். ஆனால் கும்பராசிக்காரர் கேட்பது நாளை உலகத்தை எப்படி மாற்றலாம் என்று. அவர்களின் சிந்தனை பெரும்பாலும் எதிர்காலத்தை நோக்கி குதிக்கும். ஏ ஒன் ரொபாட்டிக்ஸ், விண்வெளி, உயர் தொழில்நுட்பம், சமத்துவ சமூகம், உரிமை பாதுகாப்பு, இயற்கை, அறிவியல் கண்டுபிடிப்பு. அவர்கள் கனவு காண்பது இல்லை, அவர்களின் கனவுகள் உலகத்தை நகர்த்தும் சக்தி. அதே போல கும்பராசி உள்ளத்தில் ஒரு இன்ஸ்டிடியூஷன் ரேடார் இருக்கும். ஏதாவது நடக்கப் போகிறது என்ற செய்தி முன்பே இவர்களின் மனதில் மின்னிக்கொண்டே இருக்கும். பிறர் பார்க்காத குறைகளை அவர்கள் பார்ப்பார்கள். பிறர் காணாத வாய்ப்புகளையும் அவர்கள் கணிப்பார்கள். இது இவர்களை நல்ல தொழில்துறை தலைவர்களாகவும் வித்தியாசமான எதிர்கால தீர்வுகளை உருவாக்குபவராகவும் மாற்றுகிறது. அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்கள் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் அந்த அமைதிக்குள் முடிவில்லாத எண்ணங்கள் எரிமலை போல கொந்தளிக்கும். நீங்கள் நினைப்பீர்கள், அவர் எதுவும் சொல்லவில்லை, அமைதியாக உள்ளார். ஆனால் அவர்கள் நினைப்பது இந்த உலகம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி நால்வருக்கும் நன்மை செய்யலாம். அவர்களின் வெளிப்பாடு குறைவு, ஆனால் உள்ளம் ஒரு பிரபஞ்சம். கும்பராசி மனது எளிதில் உடையும், சொல்வதில்லை, காட்டுவதில்லை. அவர்கள் காயப்படுத்தி கொண்டாலும் பிறருக்கு புண்படாதவாறு நடிப்பார்கள். கண்ணீரை தாங்கிக் கொண்டு சிரித்து கொண்டே நடக்க தெரிந்தவர்கள். அவர்களின் வலியை உணர வாய்ப்பளிப்பதே யாருக்கும் எளிதல்ல. மேலும் அவர்கள் யாருடனும் கலந்தாலோசிப்பார்கள், ஆனால் யாருடனும் முழுமையாக இணைய மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் உலகம் மற்றோரின் உலகம். இரண்டிற்கும் இடையில் ஒரு மெல்லிய தொலைவு எப்போதும் இருக்கும். அந்த தூரத்தை புரிந்து கொள்வதே அவர்கள் நேசிப்பதற்கான முதல் நிபந்தனை. கும்பராசி மனதில் அன்புக்கும் தர்க்கமும் இணையாக இருக்க வேண்டும். ஆனால் அது பல நேரங்களில் உறவுகளை நொறுக்கிவிடும். அவர்கள் சிந்தனை செய்பவர், ஆனால் மனிதநேயம் சிந்தனைக்கு பட்டுவாடா அல்லது என்பதை சில நேரங்கள் மறந்து விடுவார்கள். அவர்களின் வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றிக்காக வானம் தங்க தடங்கள் வரைந்து வைத்திருக்கிறது. அவர்கள் நுண்ணறிவு, அவர்கள் மனிதநேயம், அவர்கள் துணிச்சல், அவர்கள் மாற்றத்திற்கான தாபம் அனைத்தும் அவர்களை வரலாறு படைப்பவர்களாக உயர். அந்த வகையில் கும்பராசிக்காரர்கள் பணத்தை கட்டி கட்டி சேமிப்பவர்களாக இருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களின் அறிவின் காரணமாகவே தாமதமாக இருந்தாலும் பெரும் செல்வம் அவர்களிடம் வந்து சேரும். அவர்களின் செல்வம் உருவாகுவது புதிய தொழில் வழியாக, புதுமை முயற்சிகள் வழியாக, தொழில்நுட்ப வளர்ச்சி பாதையில், எதிர்காலம் சார்ந்த முதலீடுகள் மூலமாக. அவர்கள் பணத்தை செலவிடும் போது கூட இதனால் என்ன புதுமை செய்ய முடியும் என்ற சிந்தனை. அவர்களின் பண வருமானத்தில் மூன்று பெரிய உச்ச காலங்கள். இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ரெண்டு வயது அடிப்படை உயர்வு, முப்பத்தி மூன்றிலிருந்து நாற்பத்தைந்து வயது தொழில் செல்வ வளர்ச்சி, ஐம்பதுக்கு அடுத்த காலம் செல்வ சிகரம். வாழ்க்கையில் பணம் இல்லாமல் இருப்பார்கள் என்று நினைத்தால் முடிவில் பணமே அவர்களை தேடி வரும். மேலும் கும்பராசிக்கு உடைமைகள் தொடக்கத்தில் தாமதமாக வரும். ஆனால் வந்துவிட்டால் படைப்பு நிறைந்த வீடும் பெருமைமிக்க வாழ்க்கையும் கிடைக்கும். அவர்களின் பெரிய வாக்குதலில் முதல் வீடு சற்று தாமதமாக, முதல் கார் வேலை உயர்வு நேரத்தில், இரண்டாவது சொத்து எதிர்பாராத அதிர்ஷ்டம். அவர்களின் வீடு வாங்குவது பரந்த இடத்தில், நல்ல காற்றோட்டத்துடன், தொழில்நுட்ப வசதிகள் நிறைந்து. ஏனென்றால் சுதந்திர பிளஸ் வசதி கும்பராசியின் இல்ல தெய்வம்.
கும்பராசி வேலைக்கு மிஞ்சிய மிஷன் வைத்திருப்பார். எவ்வளவு சம்பளம் என்ற கேள்விக்கு முன்னால் ஏன் இந்த வேலை என்பதே கேள்வி. அவர்களுக்கு சிறந்த தொழில் துறைகள். அதேபோல் அவர்களின் காதலில் சுதந்திரம், புரிதல், மரியாதை, அறிவு தேக்கம், உறவில் கட்டுப்பாடு வந்தால் அவர்கள் மூச்சு திணறுவார்கள். இவர்கள் தொடர்பாக பொருந்தும் ராசிகள்: மிதுனம் ஒரே வேவ்லென்த், துலாம் அன்பும் அழகும் சேரும், தனுசு சிந்தனை பயண கூட்டாளர், மேசம் துடிப்பான இணைவர். மிக கவனமாக பார்க்க வேண்டியவர்கள் கடகம், ரிஷபம் அதிக உணர்ச்சி பிடிவாதம் வைக்கும். திருமணம் தாமதமாக நடந்தாலும் இவர்களின் துணை உயர்ந்த ஆன்மா இணை. குறிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு தொழிலே இல்லை என்று கஷ்டப்பட்டவர்கள் இனி அற்புதமாக தொழில் செய்யும் யோகம் உண்டாகும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு என அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு அபிவிருத்தி ஏற்படும். மன அழுத்தங்கள் பரிபூரணமாக நீங்கும். செய்யாத தவறுக்கு பெரும் பாதிப்புகளை சந்தித்து வந்திருப்பீர்கள். அந்த நிலைமைகள் அனைத்தும் நீங்கும். வியாபாரத்தில் அதீத கவனங்கள் ஏற்படும். பழைய கடன்களை அடைத்து முடிக்கும் யோகங்கள் ஏற்படும். எதிரிகள் விஷயத்தில் இருந்து வந்த கோபங்கள் அனைத்தும் நீங்கும் அமைப்பு உள்ளது. உத்தியோகம் ரீதியாக அனுகூலங்கள் காணப்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் இதுவரை இழுபறியாக இருந்து வந்த நிலைமைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். இனி அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கும் கள்ள காலகட்டமாக இருக்கும். புதிய தொழில் தொடங்கும் அமைப்பு ஏற்படும். குடும்பத்தாருடன் உள்ளூர், வெளியூர், கடல் கடந்த பயணங்கள் மேற்கொள்ளும் அமைப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் புதிய வரவுகள் ஏற்படும். புதிதாக திருமணமாகி உறவுகள் வருவது, குழந்தைகள் வருவது, பேரன் பேத்திகள் வருவது போன்ற நல்ல விஷயங்களும் நடக்கும். சிலர் வளர்ப்பு பிராணிகள் வாங்குவார்கள். உயிருள்ள ஜீவன்கள் வாங்குவது, மீன் வளர்ப்பது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த கஷ்டங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். சந்தோஷமான மனநிலையில் இருப்பீர்கள். எதிர்பார்க்காத இடத்தில் இருந்து உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கும். நீண்ட மாதங்களாக இருந்து வந்த சிக்கல்கள் பரிபூரணமாகவே நிவர்த்தி ஆகும். படைப்பாளிகள், கலைத்துறையினர், மீடியா துறையினர் எல்லோருக்கும் அனுகூலம் காணப்படும். முதுகு, கழுத்து சுளுக்கு போன்ற விஷயங்களில் மிக கவனமாக இருக்க வேண்டும். தினம்தோறும் தவறாமல் உடற்பயிற்சி செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். ஆயில் ஃபில்லிங் செய்வது பெரிய ஏற்றத்தை தரும். நீண்ட மாதங்களாக தொழில் ரீதியாக இருந்த கஷ்டங்கள் படிப்படியாக நீங்கும். யோக பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்பாக இருக்கும். எல்லா விதத்திலும் அனுகூலம் காண விநாயகர் பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை தரும். எதிர்பாராத உதவிகள், முன்னேற்றம் கிடைக்கும். அற்புதமான காலகட்டமாகவே இருக்கும். குறிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உத்தியோகம் தொழிலில் அற்புதமாக இருக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், கல்வி எல்லாவற்றிலும் அமோகமான பலன்கள் கிடைக்கும். உத்தியோகம் தொழிலில் இருந்த தடைகள் நீங்கி ஏற்றம் காணப்படும். குழந்தைகளின் கல்வி, வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். இழுபறியாக விசைந்த இருந்த விஷயங்கள் நிறைவேறும். மனதில் நினைத்த காரியங்கள் படிப்படியாக நிறைவேறும். சுபகாரிய தடைகள் விலகும். திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற முயற்சிகளில் நல்ல செய்தி கிடைக்கும். குடும்பத்தில் புதிய உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. இந்த மாதம் உள்ளூர், வெளிமாநில, வெளிநாடு பயணங்களால் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். எதிர்பாராத இடத்திலிருந்து திடீர் பணவரவு அதிர்ஷ்டம் இருக்கும்.
மேலும் தொழிலில் இருந்த சிக்கல்கள் விலகி தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். உங்கள் மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். உங்களின் பேச்சுக்கு மதிப்புகள் கூடும். சமூகத்தில் உங்களின் செல்வாக்கு, அந்தஸ்து அதிகரிக்கும். தொழிலில் நீண்ட காலமாக திட்டமிட்ட காரியங்களை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். வாழ்க்கை துணை கால், பாதம், மூட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். வழுக்கி விழுவதற்கான அபாயம் உள்ளது. எனவே நடக்கும்போது மிகவும் கவனத்துடன் இருப்பதை உறுதி செய்யுங்கள். மேலும் உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வயிறு, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். நவக்கிரகங்கள் வழிபாடு நல்ல பலன்களை கொடுக்கும். சூரிய பகவானுக்கு விளக்கு ஏற்றி வழிபடுவதன் மூலம் தடைகள் விலகி அதிர்ஷ்டங்கள் கூடும். பொதுவாகவே கும்பராசிக்காரர்களுக்கு சண்டை பிடிக்காது. ஆனால் யாராவது அவர்கள் மீது தவறாக வந்தால் அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். ஆயிரம் யுக்திகள் யோசிப்பார்கள். எதிரியை தானாகவே வீழ்த்துவார்கள். கும்பராசியின் ரகசியம் வீரம் இல்லை, அறிவுதான் ஆயுதம். அவர்கள் எதிரியை அழிக்காமல் அவர்களின் தவறை வெளிச்சம் காட்டி வெட்கப்படுத்துவார்கள். எதிரி அதிர்ந்து போவார், இவர் எப்படி சாய்கிறாரோ. அதேபோல் எதிரிகள் இல்லை என்றாலும் உள்ளுணர்வே சில சமயம் எதிரியாக மாறும். சிக யோசிப்பார்கள், அதிகமாக சிந்திப்பார்கள். சில நேரம் நேர்மறை திசையில் சென்றாலும் திடீரென சந்தேகத்தில் சிக்குவார்கள். அதை சமாளிக்கும் சிறந்த மருந்து இயற்கை, இசை, புத்தகங்கள், பயணம். மேலும் இவர்களுக்கு வலிமை தரும் துறைகள் சனி பகவான் கட்டுப்பாட்டில் உயர்வு, ராகுவின் ஆசையால் திடீர் வளர்ச்சி, ஹனுமான் எதிரி நசுக்கும் சக்தி, திருநீலகண்டன் சிவன் அறிவு திறப்பு. ஒவ்வொரு செவ்வாயும் சனிக்கிழமையும் ஓம் சம நமச்சிவாயா, ஓம் வீர ஹனுமதே நம என ஜபித்தால் அதிர்ஷ்டம் கதவு தானே திறக்கும். ஏனென்றால் கும்பராசிக்காரர்களின் காதல் உறவு முதலில் நண்பர்கள், பிறகு காதலர்கள் என்ற விதத்தில் துவங்கும். அவர்கள் துணைக்கு தேடும் முக்கிய குணம் சுதந்திரம், திறந்த மனம், அறிவுபூர்வமான இணைவு, நம்பிக்கை, தனித்துவத்தை மதித்தல். கும்பராசிக்காரர்களின் மனம் ஆராய்தல் நிறைந்தது. அவர்கள் வாழ்க்கையில் கேட்பது எதற்காக பிறந்தேன், உலகம் எப்படி செயல்படுகிறது, இறைவன் என்றால் என்ன. அவர்களுக்கு பார்ப்பதில்லை ஒற்றை வழி, ஒற்றை மதம். அவர்களுக்கு உணர்வது எல்லையற்ற ஆன்மீகம், பிரபஞ்சம், சக்தி. அவர்களின் ஆன்மீக வரம் மற்றவர்களின் மனநிலையை உணர்ந்துவிடும். எதிர்காலத்தை முன்னரே கணிக்கும். ஆயிரம் யோசனைகளிலிருந்து உண்மையை தேர்ந்தெடுக்கும். இது அவர்களை மன அறிவு ஆன்மீக தலைவர்களாக்கும். கும்பராசிக்காரர் யாரை நம்பலாம், யார் போலி, யார் ஏமாற்றப் போகிறார்கள் அவர்கள் உள ரீதியாக உணர்ந்து விடுவார்கள். யாரும் சொல்ல வேண்டியதில்லை. எனவே தவறான நபர்கள் அவர்களை ஏமாற்ற முடியாது. நச்சு உறவுகள் அவர்களிடம் நீண்ட நாள் நிலைக்காது. அதனால் சிலர் இவர்களை விரும்ப மாட்டார்கள். ஏனென்றால் இவர்களின் உண்மை கண்ணாடியில் அவர்களின் முகமூடி விழுந்துவிடும். கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஆரம்பத்தில் தடைகள், நடுவில் போராட்டம், முடிவில் வெற்றி சிகரம். ஏன் தெரியுமா? வானம் அவர்களை சாதாரண மனிதராக மாற்ற விரும்புவதில்லை, அவர்களை சிறப்பானவர்களாக வடிவமைக்கிறது. எனவே தாமதமானது தோல்வி இல்லை, தாமதமானது தெய்வீக திட்டம். அதிலும் முக்கியமாக கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஐந்து மிகப்பெரிய மாற்றங்களை சந்திப்பார்கள். வாழ்க்கை நோக்கம் மாறும், தொழிலில் பெரும் முன்னேற்றம், அன்பில் உண்மையை கண்டுபிடிப்பார்கள், குடும்பம் அமைந்து பாதுகாப்பு பெருகும், சமூகத்திற்கே உதவும் நிலை அடைவார்கள். ஒவ்வொரு மாற்றமும் அவர்களை இன்னும் சக்திவானவர்களாக ஆக்கும்.
மேலும் மக்களின் மனதை மாற்றும் தலைவர், எதிர்கால தொழில்நுட்ப முன்னோடி, மற்றவர்களுக்கு வழிகாட்டும் ஞானி, தன்னம்பிக்கையின் பேரரசர். ஒரு நாள் கும்பம் இல்லையெனில் மாற்றம் இல்லை என்று உலகம் சொல்வதை நீங்கள் காணப்போகிறீர்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி கும்பராசியில் பிறப்பவர்கள் எல்லோருக்கும் உட்பட வேண்டியவர்கள் இல்லை. அவர்கள் குழுவுடன் இருந்தாலும் அவர்களின் சிந்தனை தனி கோலத்தில் சுற்றி கொண்டே இருக்கும். அவர்கள் மனம் ஒரு புதிய புரட்சி பிறக்கும் தளப்படம் போல இருக்கும். எந்த ஒரு கருத்தையும் அப்படியே ஏற்காமல் ஏன், எப்படி, வேறு எப்படி செய்யலாம் என்பதையே முதலில் கேட்பார்கள். சுற்றத்தார் அவர்களை மாறுபட்டவர் என்று சொல்வார்கள். ஆனால் வரலாறு சொல்வது உலகத்தை மாற்றுவது இப்படிப்பட்ட மாறுபட்ட புத்திகள்தான். கும்பராசிக்காரர்கள் உணர்ச்சியை கொண்டவர்கள்தான். ஆனால் கண்ணீரை மறைப்பார்கள், மன வருத்தத்தை ஜோக்காக மாற்றுவார்கள், பிரிவை சொல்லாமல் அலைந்து விடுவார்கள். உள்ளுக்குள் பல விஷயங்கள் வெடிக்க வெளியில் சிரிப்பார்கள். அவர்கள் இதயம் ஒரு கணினி ரகசிய காப்பு போல. அதை திறக்க நம்பிக்கை, நேரம் பிளஸ் உண்மையான பாசம் தேவை. கும்பராசிக்காரர்களின் காதல் நம்பிக்கை, புரிதல், மூளைக்கு உணவு, சுதந்திரம் ஃபேஸ். அவர்களுக்கு அதிக கட்டுப்பாடு என்றால் காதல் கூட சிறையா போய்விடும். அவர்கள் நேசிக்க ஒரே விதி, அவர்கள் பறக்க சொல்லுங்கள், ஆனால் வேறே பிடித்து கொள்ளுங்கள். கும்பராசிக்காரர்களின் சமூக வட்டமே அவர்களின் பெரும் செல்வம். நண்பர்களுக்கு இரட்சகர். யாருக்கும் துன்பம் வந்தால் முதலில் ஓடி செல்வார். ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் புதிய பாதையை திறப்பார்கள். ஆனால் அவர்களின் துன்பத்தை யாரும் உணர மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் அதை வெளிப்படுத்த மாட்டார்கள். குறிப்பாக கும்பராசிக்காரர்களின் மூளை ஏற்கனவே இருபது வருடம் ஃபியூச்சரில் இருக்கும். செயற்கை நுண்ணறிவு, விண்வெளி குடியேற்றம், சமூக மாற்றங்கள், கண்டுபிடிப்புகள் இவையெல்லாம் அவர்கள் சின்ன வயதிலேயே பேசும் விஷயங்கள். அவர்களின் கருத்துக்கள் இன்று வித்தியாசமாக இருக்கும். ஆனால் நாளை அது உலகத்தின் விதியாகும். வாழ்க்கையில் கும்பராசிக்காரர்களுக்கு தடைகள் அதிகம். ஏனென்றால் வித்தியாசமான பாதை, எதிர்ப்பு மீதான போராட்டம், சீரமைப்பு, மாற்றங்கள். ஆனால் அவர்கள் ஒருமுறை விழுந்தாலும் அதே இடத்தில் நின்றுவிட மாட்டார்கள். அவர்கள் மேலும் உயர்ந்து நிற்பார்கள். வெளியில் சிம்பிள், உள்ளே டேஞ்சர். கும்பராசிக்காரர்களுக்கு எந்த துஷ்ட சக்தியும் இலகாது, பாதிக்காது. ஏனென்றால் அவர்கள் மன ஆற்றல் மிகப்பெரியது. அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்கள் ஒரு வேலைக்கு போவதற்காக மட்டும் வேலை செய்ய மாட்டார்கள். அவர்கள் செய்யும் வேலையாலே உலகமே மாற வேண்டும். இது அவர்களின் உள்ளார்ந்த தீ. அவர்களின் சிந்தனை ஒரு கண்டுபிடிப்பு, அவர்களின் முயற்சி ஒரு புரட்சி. Technology, A I, robotics, software, research, innovation, புதிய யுகம் உருவாக்குதல், சோசியல் டெவலப்மெண்ட், மனிதகுல மாற்றம், ஆஸ்ட்ராலஜி, பிசிக்காலஜி, மனம், பிரபஞ்சம் ஆய்தல், சினிமா, மீடியா, கற்பனைக்கு உயிர் கொடுத்தல், ஃபேஸ் ஏவியேஷன், விண்வெளி கனவு பாதை. கும்பராசிக்காரர்கள் பணிபுரியும் இடத்தில் பழைய விதிகள், பழைய சட்டங்கள் அனைத்தும் உடைந்த புதிய வரலாறு தொடங்கும். ஏனென்றால் நான் வேறு மாதிரி என்ற பெருமை அவர்களிடம் எப்போதும் இருக்கும். கும்பராசிக்காரர்களின் முன்னேற்றம் மெதுவாகலாம், ஆனால் அது நிற்காது. அவர்கள் வெற்றி ஒரு நாள் வெடித்து உலகமே நொடியில் திரும்பி பார்க்கும் அளவுக்கு இருக்கும். யாராவது அவமதித்தாலும் கும்பர் அமைதியாக சிரிப்பார். ஏனென்றால் அவர்களின் உச்சியை அவர்களே அறிவார்கள். அவர்கள் சாதிக்கும் போது அவமதித்தவர்களே அவர்களின் கையில் எழுதும் ஆட்டோகிராப்புக்கு ஆக்சுவலில் நின்று இருப்பார்கள்.
மேலும் கும்பராசிக்காரர்கள் தங்கள் வீட்டில் நம் குடும்பத்தில் இப்படியும் செய்யலாம் என்று புது பாதை காட்டுபவர்கள். அவர்கள் குடும்பத்தில் தேவையில்லாத பாரம்பரியங்களை உடைப்பார்கள், புதிய சுதந்திரத்தை கொடுப்பார்கள், யாருக்கும் தாழ்வு இல்லாத சூழ்நிலையை உருவாக்குவார்கள். ஆனால் அவர்களின் சுதந்திரமான மனதை குடும்பம் சில நேரங்களில் புரியாது. அவர்கள் சொல்லும் விஷயம் இன்று வித்தியாசம், நாளை பெருமை. கும்பராசிக்காரர்கள் பேசுவதற்காக மட்டும் உறவு வேண்டாம். அறிவு பிளஸ் உண்மை பிளஸ் நம்பிக்கை காதல். மேலும் சொந்த இலக்குகளையும் கனவுகளையும் ஆதரிக்கும் லைஃப் பார்ட்னர் தேவை. நீ என் வாழ்வு, ஆனால் என் சுதந்திரத்தையும் விடு என்ற கோட்பாடு. அவர்கள் காதல் வந்தால் முழு இதயத்தையும் மனதையும் கொடுப்பார்கள். ஆனால் துரோகம் செய்தால் மீண்டும் அந்த கதவு எக்காலத்திலும் திறக்காது. அவர்களை பிடித்து கொள்ள அவர்களின் பிரெயினையும் ஹார்ட்டையும் சம்பாதிக்க வேண்டும். கும்பராசி வாழ்க்கை முதலில் தடைகள், அடுத்தடுத்து எதிர்ப்பு, பின்னர் திடீர் உச்சம், இறுதியில் வரலாறு. வாழ்க்கை அவர்களை சோதிக்கிறது. ஏனென்றால் அவர்கள் உச்சநிலை அடைய பிறந்தவர்கள். கும்பராசிக்காரர்கள் போராடும் போதே அவர்களுக்குள் இருக்கும் சூப்பர் ஹீரோ விழித்தெழுகின்றார். மேலும் கும்பராசிக்காரர்கள் பணத்தை தேட வேண்டியதில்லை. அவர்களின் அறிவை பணம் தேடி வரும். சம்பந்தப்பட்ட செல்வத்துறைகள், online business, trading, investment, foreign income, innovative startups, large networks, public support. அவர்களின் வெற்றி மூல ரகசியம் ஒரு ஐடியா, ஒரு எம்பையர். கும்பராசிக்காரர் தங்கள் திறமையை சரியான துறையில் பயன்படுத்தினால் நடுத்தர வாழ்க்கை, கோடீஸ்வர நிலை உறுதி. மேலும் கும்பராசிக்காரரை எதிர்க்கும் மக்கள் முதல் நாள் சிரிப்பார்கள், இறுதி நாள் மனசை பிடித்து கொண்டு போய்விடுவார்கள். காரணம் அமைதி, ஆனால் சக்தி தூரம் வைக்க தெரியும். எப்போது தாக்க வேண்டும் என்பதை அறிந்தவர்கள். அவர்களின் பழி எப்போதும் தங்களின் வெற்றியால் வாங்கப்படும். பகைவர் அவர்களின் வெற்றி செய்தி கேட்டு தங்க இடம் தேடுவார். கும்பராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட சக்தியை அதிகரிக்க அதிர்ஷ்ட நிறம் நீலம், அலுமினியம், சாம்பல். அதிர்ஷ்ட ரத்தினம் நீலம். அஸ்ட்ராலஜி பரிசோதனைக்கு பிறகு மட்டும். அதிர்ஷ்ட எண் நான்கு எட்டு. பிரார்த்தனை சனி பகவான், ஹனுமன், துர்க்கை. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட நாள் சனி புதன். அதேபோல் கும்பராசிக்காரர்கள் உருவாக்கவும் உயரவும் உலகத்தை மாற்றவும் பிறந்தவர்கள். அவர்கள் கதையின் கிளைமேக்ஸ் இன்னும் வரவில்லை. அது வரும்போது உலகமே அவர்களை பார்த்து வியங்கும். மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு காதல் என்பது வெறும் இரு இதயங்களின் இணைப்பு அல்ல, இரு மூளைகளின் இணைப்பு கூட. அவர்களுக்கு லைஃப் பார்ட்னர் அறிவு உள்ளவர், சுதந்திரத்தை மதிப்பவர், கனவுகளை ஆதரிப்பவர், நட்பாகவும் துணையாகவும் இருப்பவர். இவர்கள் கட்டுப்பாட்டை வெறுக்கிறார்கள். எந்த ஒரு என்னை மட்டும் பார் அல்லது என்னை விட்டு போகாதே என்ற உரிமை அவர்களுக்கு மூச்சு திணற செய்யும். காவல் செய்ய வரும் காதல் கும்பராசிக்காரர்களின் இதய பூட்டு கதவை பூட்டிவிடும். உண்மையாக நேசிப்பவர் நீ பறக்கலாம், நான் உன்னோடு பறப்பேன் என்று சொல்ல வேண்டும். திருமணத்திற்கு பிறகு அவர்களின் பாசம் மெதுவாக ஆனால் ஆழமாக உருவாகும். ஒருமுறை மனதில் இடம் கொடுத்தால் அந்த உறவு ஆயுள் முழுவதும் நிலைக்கும். கும்பராசிக்காரர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு கட்டாய விதிகள் அல்ல, சுதந்திரமான சிந்தனை, கலை, அறிவியல் வளர்ச்சி, வாழ்க்கை அனுபவங்களை கற்றுத்தருவார். அவர்கள் குழந்தைகள் பெரும்பாலும் பிரபலமானவர்கள், படைப்பாற்றல் கொண்டவர்கள், எதிர்கால விஞ்ஞானிகள், மேடை மீதான ஹீரோக்கள்.
அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்களின் மனம் உடலை பாதிக்கும் வகை ஸ்ட்ரெஸ், அதிக யோசனை, மன அழுத்தத்தில் தனிமை தேடல் இவை அதிகம் இருந்தால் நரம்பு பிரச்சனை, தூக்கமின்மை, திடீர் கோபம், உணர்ச்சி மாற்றம், காலில் முழங்காலில் வலி. ஆனால் யாரையும் சாராமல் தங்களை குணமடையும் ஆற்றல் மிக அதிகம். மருந்து, சிறிய பயணம், இசை, தனிப்பட்ட நேரம் இவையே இவர்களின் மன மருத்துவம். மேலும் உங்களை வெறுப்பவர்கள் கூட உங்களின் வெற்றிக்கு முன் நிசப்தமாக ரெஸ்பெக்ட் கொடுப்பார்கள். ஏனென்றால் நீங்கள் பொதுவாக தோன்றி அசாதாரணமாக சாதிக்கும் வீரர். அதேபோல் கும்பராசிக்காரர்களுக்கு எதிரிகள் உருவாகும் முக்கிய காரணம் அவர்கள் பேசும் உண்மை மற்றவர்களுக்கு அடிப்பட்ட உணர்ச்சி தரும். கும்பம் யாரையும் கீழே தள்ள மாட்டார்கள். ஆனால் பொய்யை பின்பற்றவோ பயத்தால் தலையை குனியவோ மாட்டார்கள். கும்பரின் திறமை, பிரபலமடைதல், மக்கள் மத்தியில் பெரும் மதிப்பு இவை பலருக்கும் பொறாமையாகும். கும்பம் புதிய வழிகளை காட்டுவார்கள். அதை மாற்றத்திற்கு பயப்படும் சிலர் எதிர்ப்பார்கள். அவர்களை கட்டுப்படுத்த நினைத்ததும் அவர்கள் அந்த இடத்திலிருந்து பறந்து விடுவார்கள். ஆனால் முக்கிய விஷயம், கும்பராசிக்காரர்களுக்கு எதிரிகள் வந்தால் அது வெற்றியின் அறிகுறி. அவர்களின் பழிவாங்கும் முறை, அவர்கள் சாதிக்கும் வெற்றி, எதிரி தானாகத்தான் நிசப்தமாகி விடுவான். கும்பராசிக்காரர்கள் இந்த உலகத்தில் பிறந்தது நல்ல மாற்றத்திற்கு வழிகாட்ட. அவர்களின் பணி சமூக தடை விதிகளை உடைக்க, மனித நாளை பாதுகாக்க, புதிய யோசனைகளை உலகத்திற்கு கொடுக்க, ஒவ்வொருவரும் சமம் என்கிற உண்மையை நிரூபிக்க. அவர்கள் பயப்படுவது சாதாரணமான வாழ்க்கை. அவர்கள் கனவு காண்பது வரலாற்றில் ஒரு சாப்டர் சேர்ப்பது. கும்பத்தில் பிறக்கும் ஒவ்வொருவருக்கும் உள்ளுக்குள் பதுங்கியிருக்கும் செவன் சூப்பர் பவர்ஸ். அதாவது எதிர்காலத்தை முன்கூட்டியே உணர்தல், யாராலும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை உடைத்தல், இல்லாததை உருவாக்கி காட்டுதல், ஒரு வாக்கால் மனதை குணமடையச் செய்தல், மக்கள் தானாகவே ஈர்க்கப்படுதல், தனியாக போராடி வெல்வது, பெரிய முழுதலையும் தாண்டி மீண்டும் உயர்வது, இவையெல்லாம் சரியான நேரத்தில் ஒன்றாக வெடிக்கும் போது கும்பத்தை யாராலும் நிறுத்த முடியாது. மேலும் கும்பராசிக்காரர்களை பற்றி உலகம் நினைப்பது அவர் வித்தியாசமானவர். ஆனால் உண்மை அவர் முன்னே சென்றவர், உலகமே அவரை தொடர்ந்து வரவேண்டியவர். சரி, இன்று சொன்ன ராசி பலன்கள் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றம் கொண்டு வரட்டும். அடுத்த மாத ராசி பலன்களோடு மீண்டும் சந்திப்போம்.